நேயர்களுக்கு வணக்கம். தனஸ்தானம் என்ற ஒரு அமைப்பை பற்றி உங்களிடம் பேச விரும்புகிறேன். தனம் என்பது வெல்த் என்று சொல்லப்படும். பொதுவாக பண நடமாட்டம் அதிகம் இருந்தால்தான் சொத்தை பற்றிய சிந்தனையே வரும், சொத்தை வாங்க முடியும். எனவே அங்கே பணம் முக்கியத்துவம் பெறுகிறது, பண வருமானம் முக்கியத்துவம் பெறுகிறது. எனவே இதை பற்றி ஒரு சரியான விளக்கத்தை வாசகர்களுக்கு, நேயர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். இது மிகச் சிறந்த சிறிய வீடியோ. இதை தவறாது முழுமையாக கேட்டு நீங்கள் பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தனஸ்தானம் என்பது ஜாதகத்திலே லக்கினத்திற்கு அடுத்த இரண்டாவது இடம். அந்த இடம்தான் தனத்தை பற்றி சொல்லும். தனம் என்பது வெல்த். அதே நேரத்தில் நாலாம் இடமும் சொத்தை பற்றி சொல்லும். அந்த இரண்டு இடங்கள் வெல்த் என்ற ஒரு அடிப்படையிலே தன விஷயத்தை பற்றி தெளிவாக எடுத்துக்கூறும். பண வருமானம் தரும் இடங்கள் 2, 5, 8, 11. இந்த இடங்களை பற்றி தெளிவாக உங்களுக்கு வீடியோ மூலம் தெளிவுபடுத்தி இருக்கிறேன். சொத்துக்களை பெற வேண்டும் என்றால் அது எவ்வாறு அடைய முடியும், அதற்கு நமது ஜாதகத்திலே கிரக அமைப்புகள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டு தெரிவிக்கக்கூடிய வகையிலே இந்த வீடியோவை உங்களுக்கு வெளியிடுகிறேன். இரண்டாம் இடம் தனஸ்தானம், பண வருவாயும் தரும் இடம். பணம் தரும் இடமாகிய இரண்டாம் இடத்து கிரகம் இரண்டாம் இடத்திலேயே இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்தால் அது சராசரி அளவை விட அதிக பண வருமானம் தரும். அந்த இரண்டாம் இடத்து கிரகத்திற்கு, இரண்டாம் இடத்திற்கு காரகம் தரும் கிரகம், இண்டிகேட்டர் என்று சொல்லக்கூடிய காரக கிரகம் குரு. எனவே இரண்டாம் இடத்து கிரகம் இரண்டாம் இடம் குரு. இவர்கள் இந்த மூன்று அமைப்புகளும் முக்கியத்துவம் பெறுகிறது. இரண்டாம் இடத்தை குரு பார்க்க வேண்டும். அப்போது இரண்டாம் இடம் வலிமை பெறும். குரு இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது இரண்டாம் வீட்டு கிரகம் இரண்டாம் இடத்திலேயே இருந்தால் அதிக விருத்தியை தரும். ஆக குரு இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார், இரண்டாம் இடத்து கிரகத்தையும் பார்க்கிறார். எனவே அங்கு இரண்டாம் இடம் கடுமையான நல்ல வலிமை பெறுகிறது. நல்ல வலிமை பெற்றால் அதிகமான பண வருமானத்தையும் அதிகமான சொத்தை அடையக்கூடிய ஒரு நிலையையும் உருவாக்கி தரும். அடுத்து லக்னாதிபதி ஒரு ஜாதகத்திலே தலையாய கிரகம். அது மிக முக்கியமான கிரகம். நமது ஒவ்வொரு நடவடிக்கையிலும் ஆயுளை எடுத்துக்கொண்டாலும் சரி, படிப்பை எடுத்துக்கொண்டாலும் சரி, திருமணத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆக நமது அனைத்து விஷயங்களுக்கும் முன்னணியாக இருக்கக்கூடிய கிரகம் லக்னாதிபதி, முதல் வீட்டு கிரகம். நமது பிறப்பை உருவாக்கிய லக்கினத்தின் கிரகம். எனவே அந்த கிரகம் நமது ஒவ்வொரு செயலுக்கும் சம்பந்தப்பட அந்த செயல் வெற்றியை தரும். எனவே இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்து கிரகம் இவர்களோடு லக்னாதிபதி ஏதாவது ஒரு தொடர்பை பெறும்போது அங்கே அந்த ஸ்தானம் வலுவடைகிறது, இரண்டாம் இடம் வலுவடைகிறது. இரண்டாம் இடத்து கிரகத்தோடு லக்னாதிபதி தொடரும் போதும் இந்த வலு அதிகமாகிறது. எனவே லக்னாதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்து இரண்டாம் இடத்து கிரகம் லக்கினத்திலே மாறியிருந்தால் சொந்த உழைப்பின் பேரிலே தன் சொந்த சுய சம்பாத்தியத்திலே அந்த ஜாதகர் நல்ல வசதியான வாழ்வையும் அதிகமான சொத்துக்களையும் அந்த ஜாதகர் அடைய முடியும். அடுத்து இரண்டாம் இடத்து கிரகம் 11ஆம் இடத்து கிரகம். 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், ஆதாயத்தை பெருக்கி தரக்கூடிய ஒரு ஸ்தானம். 11ஆம் இடத்து அதிபதிக்கும் தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்து அதிபதிக்கும் இரண்டாம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் ஏதாவது ஒரு தொடர்பு ஏற்பட வேண்டும். ஜோதிடத்திலே தொடர்பு என்பது மூன்று நிலைகளை குறிக்கும் என்று ஏற்கனவே நான் தெரிவித்திருக்கிறேன். இப்போதும் சுருக்கமாக சொல்லுகிறேன். இரண்டாம் வீட்டு கிரகமும் 11ஆம் இடத்து கிரகமும் ஒருவரை ஒருவர் பார்த்தால் தொடர்பு. இரண்டாம் வீட்டு கிரகமும் 11ஆம் வீட்டு கிரகமும் இடங்களை மாற்றி பரிவர்த்தனை ஆவது ஒரு தொடர்பு. இரண்டாம் வீட்டு கிரகமும் 11ஆம் வீட்டு கிரகமும் ஒரு இரண்டாம் வீட்டிலேயோ 11ஆம் இடத்திலேயோ இணைந்து இருப்பதும் ஒரு தொடர்பு. இந்த மூன்று இணைவுகள், இந்த மூன்று தொடர்புகளில் ஏதாவது ஒரு தொடர்பு ஏற்பட்டால் போதுமானது. அந்த ஒரு தொடர்பு இரண்டாம் இடத்தை வலு சேர்த்து இரண்டாம் இடத்தின் மூலமாக சொத்துக்களை ஜாதகர் பெற நல்ல பலனை தரும், நல்ல வாய்ப்பு வசதி சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். அடுத்து ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். நமது தந்தையாரை குறிக்கும், நமது தர்ம சிந்தனையை குறிக்கும், ஆன்மீக வழிபாட்டை குறிக்கும். அடுத்து அது வலுவான ஒரு யோகஸ்தானம். யோகஸ்தானத்து கிரகம் பாக்கியாதிபதி இரண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் போது, ஏதாவது ஒரு தொடர்பை உருவாக்கும் போது இரண்டாம் இடம் அதிர்ஷ்டத்தாலே நல்ல அதிகமான சொத்து வசதிகளை உருவாக்கி கொடுக்கும். எனவே லக்னாதிபதியின் தொடர்பு இரண்டாம் இடத்திற்கு இருக்க வேண்டும். அடுத்து இரண்டாம் இடத்து காரக கிரகம். எனவே இரண்டாம் இடம் வலுப்பெற்று இரண்டாம் இடத்து கிரகமும் வலுவடைந்து ஜாதகருக்கு அதிகமான சொத்துக்களை வழங்கும். தனஸ்தானத்தினுடைய அமைப்பும் ஸ்தனஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கிரகத்தின் அமைப்பும் தனஸ்தானத்தின் கிரகமும் பங்கு ஏற்கிறார்கள். எனவே நமது ஜாதகத்தில் இரண்டாம் இடம் முதலில் ஒரு சுபராசியாக இருந்து, ஒரு சுபராசி அதிலிருந்து அல்லது இரண்டாம் இடத்து கிரகமே இரண்டில் இருந்து குருவால் காரக கிரகமான குருவால் பார்க்கப்பட்டாலும் அல்லது லக்னாதிபதியாகிய முதல் வீட்டு கிரகத்தோடு இரண்டாம் வீட்டு கிரகம் ஒரு தொடர்பை ஏற்படுத்தினாலும் நல்ல சொத்து வகைகளை ஜாதகர் பெற்று செல்வ நிலையை உயர்த்தி வளமாக வாழ்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அடுத்து 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபாதிபதி என்ற கிரகமும் தனாதிபதி கிரகமான இரண்டாம் வீட்டு கிரகமும் ஏதாவது ஒரு வகையிலே ஒரு தொடர்பை ஏற்படுத்தினாலும் இந்த சொத்து வளர்ச்சி அதிகமாகும். மூன்றாவதாக யோகாதிபதி கிரகமும் தனாதிபதி கிரகமும் தொடர்பு ஏற்படுத்தும் போது இரண்டாம் இடம் வலுப்பெற்று இரண்டாம் இடத்துக்கு உரிய பலனான தனம், வெல்த் அதிகமான ஒரு நல்ல பலனை பெற்று விருத்தியை தந்து ஜாதகரை உயர்நிலைப்படுத்தும். இதுதான் மிக முக்கியமான அடிப்படையான ஜாதக அமைப்பு. பல்வேறு யோகங்கள், பல்வேறு ராஜயோகங்கள் ஜாதகத்திலே இடம்பெற்றிருக்கும் போதும் இவ்வாறான அமைப்புகளை பெற்றிருக்கும் போது அந்த ராஜயோகம் யோகம் தரும் கிரகங்களுடைய தசாபுத்தி நடக்குமானால் மிக அதிகமான சொத்துக்களை அந்த ஜாதகர் பெற்று வாழ்க்கையிலே மிக மிக உயர்ந்த ஒரு அந்தஸ்தை பெறக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி தரும். எனவே தனஸ்தானம், தனஸ்தான கிரகம் வலுவடைய இது போன்ற நிலையை உங்களது ஜாதகம் பெற்றிருக்கிறதா என்பதை யாருடைய தயவும் இன்றி நீங்களே அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே மிக தெளிவாக இந்த வீடியோவை பதிவு செய்திருக்கிறேன். எனவே எனது விருப்பமெல்லாம் எனது நேயர்கள் ஜோதிட சாஸ்திரத்திலே இருக்கக்கூடிய முக்கியமான விவரங்களை தெளிவாக தெரிந்து நீங்கள் ஜோதிட ஞானத்தை பெற வேண்டும் என்ற நோக்கத்திலேயே நான் ஜோதிடம் சம்பந்தமான வீடியோக்களை வெளியிடுகிறேன். இந்த எனது முந்தைய வீடியோக்களையும் நேயர்கள் பார்த்து ஜோதிட ஞானத்தை அறிய வேண்டும், பெற வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொண்டு எனது வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து எனது வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.